கர்த்தரின் வைராக்கியம், நம் கர்த்தரின் வைராக்கியம் இந்த தேசத்தை சுதந்தரிக்கும். நம் கர்த்தரின் வைராக்கியம், கர்த்தரின் வைராக்கியம், நம் கர்த்தரின் வைராக்கியம் இந்த தேசத்தை சுதந்தரிக்கும். நம் கர்த்தரின் வைராக்கியம். வானமும் பூமியும் படைத்தவர், வார்த்தையினால் உண்டாக்கியவர், விண்ணையும் மண்ணையும் ஆளுபவர், அதிகாரம் அனைத்தும் கொண்டவர், ஓங்கி நிற்கும் அவர் வலக்கரம், கர்த்தராலே எல்லாம் கூடும். ஓங்கி நிற்கும் அவர் வலக்கரம், கர்த்தராலே எல்லாம் கூடும். கர்த்தரின் வைராக்கியம், நம் கர்த்தரின் வைராக்கியம் இந்த தேசத்தை சுதந்தரிக்கும். நம் கர்த்தரின் வைராக்கியம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் மேலே வைக்கிற வைராக்கியத்திலே குறைவின்றி நாம் வாழும் பொழுது அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கிற நம்பிக்கை நமக்கு பிறக்கும். அவரை சார்ந்து வாழ்ந்து உலகம் தர முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. லூக்கா பதினா பதினாறாம் அதிகாரம் பதினாறு பதினேழை நாம் இன்றைக்கு தியானிக்கிறோம். நேற்று தினத்திலே பதினாறு பதினாறை தியானித்தோம். நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் வாய்க்க வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யோவான் வருகிற இன்ட்ரோடியூஸ் பண்ணுற வரையும் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் தான் நமக்கு வேதமாக இருந்தது. அவர் வந்தது பின்னால் அது ஒளிஞ்சு போயிருமா? இல்லை. அதை இன்னும் கூர்மைப்படுத்துவதற்கு இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அவராலே படைக்கப்படுகிற தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது என்பதைத்தான் யோவான் இன்று யோவான் ஸ்நானகன் இன்ட்ரோடியூஸ் பண்ணுகிறார். அவர் புதிதாக ஒன்றை இன்ட்ரோடியூஸ் பண்ணதுனால பழையவை ஒளிந்து போயிருச்சுன்னு நினச்சிடக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, பதினாறு பதினேழில் அதை தெளிவுபடுத்துகிறார். பரிசேயர்கள் வந்து அதில் ரொம்ப வைராக்கியமாக இருப்பாங்க, நியாயப்பிரமாணத்திலையும் தீர்க்க தரிசனத்திலையும். ஏற்கனவே கடிந்து கொண்டு ஆண்டவரை பரியாசம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க பொருளாசையை குறித்து பேசினதுனால. இப்போ அவர் சொல்கிறாரு, நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்துச்சு, அது முதல் தேவன் அதிலிருந்து தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டுன்னு சொன்ன உடனே இந்த பழசப்புறம் ஒழிக்க வந்துட்டாரான்னு சொல்லி கோப அவங்க தவறாக புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லி தான் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். நியாயப்பிரமாண தீர்க்க தரிசனமும் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. அந்த பதினேழாவது பதினாறு பதினேழில் வாசிக்கும் பொழுது, வேதத்தின் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாவதை போ அவமாய் போவதை பார்க்கிலும் வானமும் பூமியும் ஒழிந்து போவது எளிதாக இருக்கும்னு சொல்கிறார். இது கொஞ்சம் இன்டர்பிரேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது இன்னும் தெளிவாக படிக்கணும்னா மத்தேயு ஐந்து பதினெட்டில் வாசிக்கும் பொழுது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும். அழகாக போட்டிருக்காரு, நியாயப்பிரமாணத்தில் உள்ளது எல்லாம் ஒன்று கூட இல்லை, எல்லாமே நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாயிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாயிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வானத்தையும் பூமியை படைத்தவர் வார்த்தையாக இருந்து படைச்சார். அந்த வார்த்தையானவரே இயேசு என்கிற நாமத்தில் பூமிக்கு வந்திருக்கிறாரு. வானம் பூமியை வந்து அவரால் படைக்கப்பட்டது, அதுவே ஒளிந்து போனாலும் அவரை அந்த படைத்த வார்த்தை வந்து ஒளிந்து போகாது. அதுதான் சொல்கிறாரு. இப்போ நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனமும் அவரால் அரு அருளப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதில் உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறீங்க, மீதி உள்ளதை மறந்து போகிறீங்க. குறிப்பாக அந்த நியாயப்பிரமாணம் சொன்ன இயேசு கிறிஸ்து உங்கள் முன்னால் நிற்கிறாரு, உங்களால் ஏற்க முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் அவர் சொல்கிறாரு, நியாய பிரமாணத்தில் உள்ளது எல்லாம் ஒன்று கூட நான் வந்து நிறைவேற்ற விட மாட்டேன், அதை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறேன். அதில் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாமல் பார்க்கறதுக்காக வைராக்கியத்தோடு வந்திருக்கிறேன். வானம் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போவதில்லை என்று சொல்லுகிற ஆண்டவர் அதை வைராக்கியத்தோடு கூட நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கிறார் என்பதை பரிசேயர்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கும் அதான் சொல்கிறார். நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு வரல, அதில் உள்ளதை இன்னும் கூர்மைப்படுத்துகிறார். அந்த பரிசேயர்களை பொறுத்தவரையில் ஆண்டவர் மேலே அன்புள்ளவராக இருந்தாங்க, அதை ரொம்ப வைராக்கியமாக கடைப்பிடிச்சாங்க. ஆனால் சக மனிதர்களிடத்தில் அன்பு வைக்கலை. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, லவ் காட் லவ் அதர்ஸ். நீ கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறது பிரியம் வைக்கிறது நல்லதுதான், அதே போல் சக மனிதரிடத்தில் அன்பு வைக்கணும். அதில் குறைவுபட்டிருந்தோம்னா நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் முழுமையாக நிறைவேற்ற முடியாது. அதை நிறைவேற்றுவதற்கு தான் உங்கள் மேலே அன்பு கூர்ந்து சிலுவையை சுமப்பதற்கு நான் வந்திருக்கிறேன், என் மேலே நீங்கள் அன்பு கூறலைன்னா எப்படி சக மனிதரிடத்தில் அன்பு கூறுவீங்கன்னு சொல்லி பரிசேயருக்கு சொல்கிறார். இன்றைக்கு நமக்கு சொல்கிறது என்னென்னா, வேதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றுவதற்கு வைராக்கியம் உள்ள ஆண்டவர் நம்மேலே அன்பு வைத்திருக்கிறார். ஆகையால் அவரால் எல்லாம் கூடும். அவரை நோக்கி பாருங்க, அவருடைய வார்த்தையிலே நம்பிக்கை வைங்க. நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் ஒதுக்கி விடாதபடி அதை இன்னும் கூர்மைப்படுத்துகின்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தையும் உருவாக்கு அன்பினாலே உருவாக்குறதுக்கு வந்திருக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி இந்த ராஜ்யத்திலே பங்குள்ளவர்களாய் மாறும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை நமக்குள்ளே வெளிப்படும். அவராலே எல்லாம் கூடும். நாம் நினைப்பதை ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நம்மை மகிமைப்படுத்துவார், மகிழ்ச்சியாக்குவார். அவருடைய வார்த்தையை நம்புங்கள், வார்த்தையானவரை ஆராதியுங்கள், பிறரிடத்திலே அன்பு கூறுங்கள். ஆண்டவருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு தகுதியுள்ளவர்களாய் வாழ்ந்து காட்டுங்கள். கர்த்தர் தாமே நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. ஆமேன்.